ஃப்ரெண்ட்ஸ், மரவள்ளி கிழங்குல சூப்பரான snacks செய்யலாங்க. கட்லட் மாதிரி lollipop செய்யலாங்க. அதுக்கு மரவள்ளி கிழங்கை நல்லா தோல் சீவி கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு கேரட் சீவுற பிளேடில் சீவி இட்லி தட்டில் வச்சு அரை மணி நேரம் வேக வச்சு எடுத்துருங்க. எடுத்து வச்சுட்டு மைதா மாவு ஒரு கப் சேர்த்தி கொஞ்சம் உப்பு சேர்த்தி தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு பார்த்து கரைச்சி எடுத்து வச்சுருங்க. அடுத்தது பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை கட் பண்ணி போட்டு வேக வச்சுருந்த மரவள்ளி கிழங்கையும் அதோடு சேர்த்தி பிசைஞ்சுக்கோங்க. தேவைன்னா கொத்தமல்லி கீரையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லா உருண்டையும் ரெடி பண்ணிவிட்டு அடுப்பான் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதையும் ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து மைதா மாவில் நல்லா நனைச்சி முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோன்னா சூப்பரான நம்மளுக்கு lollipop குச்சி கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்கு, அந்த கிழங்கு lollipop கட்லெட் மாதிரியே சூப்பராக ரெடி பண்ணிட்டோங்க. நல்லா வெந்துருச்சுன்னா அவ்வளோதாங்க, சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.